வெடிச்சத்தம் கேட்க இது ஒரு பெரிய ஒரு மாமரம் ஒன்று நின்றது.
சந்தோஷமா இருக்கிறீங்களா கோயில் விட்ட உடனே?
இப்ப கோயில் விட்டது, எங்களை இடத்தை விட்டது ஒரு பெரும் சந்தோஷம்.
என்ன பணம் பழம் பொறுக்க போன இடத்துல தான் அதாவது இந்த தெய்வம் கூட வந்தேன்ட்டு இப்போ எங்களுடைய அப்பா பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்து நிற்கிறோம்டா பலாலி தெற்கு என்று நினைக்கிறோம். பலாலி தெற்கு ஒட்டாப்புலத்தில் வந்து நிற்கிறோம். இங்கே வந்து முப்பத்தி நாலு வருடம் கழிய விடுபட்ட வைர கோயில் தான் பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முதல்ல எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் எங்களோட சேனலை ஒரு லைக் பண்ணி உங்களோட ஒரு ஆதரவை தாருங்கள். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்கு போவோம். இப்போ தான் நாங்கள் முன்னுக்கு முகாமில் பதிஞ்சிட்டு இராணுவ பதிஞ்சிட்டு இப்போ போய்கொண்டிருக்கோம். இன்னும் போய் சேரையில் கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது. நாங்கள் வந்துட்டோம் கோயில் அடிக்க. இப்போ நான் வந்து இந்த கோயில் நிர்வாகத்தை கோயில்காரர்கிட்ட சொந்தக்காரரானா சொல்லுங்க.
ஓ நான் வந்து எனக்கு பேர் ரஞ்சித்குமார் பேர் வந்து நான் வந்து இந்த கோயிலில் பூசை வச்ச தர்மலிங்கத்தின் மூத்த மகன் மகன் வந்து நாங்கள் இந்த இடத்தை விட்டு நான் வெளிக்கிடையக்க எனக்கு பன்னெண்டு வயசு. வெளிக்கிட்ட அண்டு வெடிச்சத்தம் கேட்க இது ஒரு பெரிய ஒரு மாமரம் ஒன்று நின்றது. அந்த மாமரத்தில் நாங்கள் விளையாடி கொண்டிருந்தாங்கள். வெடிச்சத்தம் விளையாக்கல உடனே ரங்கி குதிச்சு ஓடினாங்கள். முந்தின காலங்களில் நாங்கள் பள்ளிக்கூட லீவு டியூஷனுக்கு எல்லாம் போட்டு விட்டு ஃப்ரீயா டைமில் பின்னேரத்தில் வந்து இதில் தான் விளையாடுறது நாங்கள் வந்து இந்த கோயிலடியில் வந்து.
இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு இப்போ நாற்பத்தி ஏழு வயசு.
அப்போ சந்தோஷமா இருக்கிறீங்களா கோயில் விட்ட உடனே?
இப்போ கோயில் விட்டது, எங்களை இடத்தை விட்டது ஒரு பெரும் சந்தோஷம் எங்களுக்கு வந்து. எங்களோட பூர்வீகமான இடத்தை விட்டது என்ற பெரும் மகிழ்ச்சியான சந்தோஷம் எனக்கு.
அதோட கோயில் செய்ய தொடங்கிட்டீங்க.
ஓ இது வந்து இப்போதான் ஸ்டார்ட் பண்ணி இருக்கிறோம் வந்து.
எப்போ கட்டி முடிப்பீங்க?
இனி படிப்படியாக அடுத்த கட்டங்களை நாங்கள் நகர்ந்து செல்றதானே வந்து. இனி எங்களோட கோயில் உரிமையாளர்கள் எல்லாத்தையும் நாங்கள் ஆலோசித்து முடிவெடுத்து தானே இதை வந்து நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேணும் வந்து.
அப்போ கோயில் அடிக்கல் விலைக்க வைக்க எங்களை சொல்லுங்க, நாங்கள் வரோம்.
கட்டாயம் கட்டாயம் அவங்கள கூப்பிடுவோம் நாங்கள் வந்து.
எவ்வளோ காலத்துல வைக்கிற பிளான் இருக்குது?
எங்களுக்கு இப்போ படிப்படியாக இப்போ நேற்று கிளீனிங் ஸ்டாப் பண்ணாங்க.
ஆ
இனி ஒவ்வொரு கட்ட அந்த கோயிலின் எப்படியான பிளானிங் செய்ய போகிறோம்ன்றதை எங்களோட எங்களோட வம்ச வழியெல்லாம் செய்கிறவனும் அவைகளோட நாங்கள் எல்லாரோடையும் கலந்து ஆலோசிச்சு தான் முடிவெடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகருவோம். இது வந்து நாங்கள் முந்தி கொஞ்சம் பேர் இருந்தாங்க. இப்போ எங்களோட வம்சத்துல எல்லாரும் கணக்க கணக்காக்களாக வந்துட்டோம் வந்து. அப்போ இவ்வளவு எல்லாம் எங்களோட வம்சாவளியான காணி எல்லாம் எல்லாமே வந்து
அப்போ இதுக்கு உங்கள் ஏக்கர் எத்தனை ஏக்கர் இருக்கு உங்களோட காணி?
எனக்கு சொல்ல தெரியல. எனக்கு ஒரு இடம் இந்த இந்த கட்ட இந்த ஒரு பாயிண்ட்ல இருந்தா ஸ்டார்ட் பண்ணினால் இப்போ எங்களுக்குரிய காணி இந்த அந்த கடை இருக்கல்லோ, கடையை தாண்டி தாண்டும் தாண்டின இட பிரதேசத்துல வந்து இவ்வளவும் எங்களோட பூட்டന്റെ அவற்றை பூட்டന്റെ கந்த பிள்ளைய கந்த பிள்ளையருக்கு பேர் வந்து கந்த பிள்ளை அவற்றை காணிதான் இல்லாமே வந்து இந்த இந்த சுற்றாடல்ல வந்து அவர் தான் தன் பிள்ளைகள் அப்படி வம்சாவளிக்கு பிரிக்கப்பட்டு அப்படி அந்த காணி வம்சாவளி.
கிலோமீட்டர் கணக்கில் நானூறு கிலோமீட்டர். இல்லை.
சும்மா குறிப்பிட்ட சொல்லணும்னா எத்தனை ஏக்கர் வருமானம் சார் குறிப்பிட்ட?
ஆஹ் எனக்கு சொல்ல தெரியல, வடிவா எனக்கு தெரியாது.
சும்மா நீங்க அண்ணலவா சொல்லலாம்.
அண்ணளவா ஒரு இருபத்தஞ்சு ஏக்கருக்கு கூடான்னு சொல்லலாம். ஏன்னா பெரிய சுற்றாளரை சுற்றி வருது அவருடைய காணி.
சரியா. பார்த்தீங்கன்னா தெரியும், முப்பத்தி நாலு வருடம் கழிய விடுபட்ட கோயிலில் அந்த மூலஸ்தானத்துக்கு ஐயர் வச்சு பூஜை செய்கிற அந்த சின்ன ஸ்டூல் இருக்குது. இதுதான் கோயில். இந்த கோயில் வந்து முதல் வந்து ஃபுல்லாகவே இருந்ததாம், கோயிலாகவே இருந்ததாம். இப்போ வந்து கோயிலில் மேல்தளங்கள் ஒன்றும் இல்லை, வெறும் பீம் மட்டும் இருக்குது. கற்பகிரகத்துக்கு சாமி கூட இல்லையா. இது தொண்ணூறாம் ஆண்டுகளுக்கு முதல் கட்டப்பட்ட ரெண்டாம் தளமா கட்டி உள்ளான் மூலஸ்தானம் வந்து நூறு வருஷமாம். பாம்பு இருக்கும் என்ன இருக்கும்னு தெரியாது. மூலஸ்தானம் நூறு வருஷம். இந்த கோயில்கார உரிமையாளர் இப்போ எங்களோட நிற்கிறார். அவரான் இப்போ சொன்னவர் எங்களுக்கு நூறு வருஷமாம். ஆனால் கற்பகிரகம் இல்லை. உங்களுக்கு ஒரு நூறு வருஷம்னா தெரியும், ஒரு அடி அகல கட்டு கிடக்குது. கற்பகிரகம் கிடந்த இடம், விக்கிரகங்கள் கிடந்த இடம். இதுல உடவிட்டு இருக்கிற பிள்ளையார் மட்டும் தான் இருக்கிறார். இந்த கிணத்தை பாருங்க. அந்த கோயில் உரிமையாளர் சொன்னா இந்த கிணறு வந்து முதல் பாவிச்சு கொண்டிருந்ததாம். அதுக்கப்புறம் என்ன நடந்தது, கிணத்துண்ட வந்து அரவாசி அங்கால கிடக்குது, அரவாசி வந்து இங்கே கிடக்குது. கோயில்கள் கிணி கிணத்துக்கு எல்லாம் தகரங்கள் இருக்குது. ஏசிபியை விட்டு இப்போ கோயில் சுத்த வர க்ளீன் பண்ணுதான் க்ளீன் பண்ணி படுது. கோயில் திருப்பி உடைச்சி கட்ட போயிருமா ஃபுல்லாக. கடைசியாக விட்டு போயக்கே இருந்தது தேங்காய் உரிக்கிறது அது அப்படியே இருக்குது. அந்த முன் இது வந்து இப்பிலிப்பி மரத்துக்கு போய் சிக்கப்பட்டிருக்குது. இப்பிலிப்பி மரம் அவ்வளோத்துக்கு வளர்ந்துடுது. குறுகிய காலத்தில் வளர்ற இப்பிலிப்பில் அதை டக்குன்னு மூடி பிடிச்சிட்டு இந்த கூ கூரைக்கு பயன்படுத்தின மரத்தை பாருங்க அப்படி கிடக்கண்டு எல்லாம் கீழே கிடக்குது. வந்து இது வந்து தொண்ணூறாம் ஆண்டுக்கு முதல் கட்டப்பட்ட மணிக்கூட்டு கோபுரமா. தெரியும் அங்கால ஃபுல்லா பப்பாசி தோட்டம் இருக்குது.
நடுவுக்குற எல்லை இந்தியா பாகிஸ்தான் எல்லை மாதிரி ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லைக்கு இந்தியாவில தான் கோயில் இருக்குது. தெரியும் தெரியும் கோயில் இருக்குது. ஜேசிபி வேலை செய்தான் இருக்கு, கிளீன் பண்ணி கொண்டு இருக்கணும். பாருங்க எவ்வளவு கொக்குகள் நிக்குதுன்னு. அதுல இந்த வாரம் அந்த புழுக்களை சாப்பிட்றதுக்கு, புழு பூச்சிகள் பறக்கிறத பிடிச்சி சாப்பிட்றது கொக்குகள் வந்து நிக்கணும். இந்த ஆலமரம் வந்து இந்த ஆலமரம் வந்து சின்னனா நின்றதாம். இந்த கோயிலை வந்து கடைசியா பார்க்க சின்ன ஆலமரமா நின்றதாம். இப்ப வந்து பெருசா இருக்கான் கோயில்காரர் சொன்னவர். இப்போ கோயில்காரர் தான் நாங்க சந்திக்க போறோம். இந்த கோயில் வந்து இப்ப வந்து கோயில் எல்லாம் செங்கல்லால தான் கட்டுறாள். செங்கல்லும் கூட கொங்கற்கல்லாம் கட்டுறாள். ஆனா இது வந்து அப்ப சுண்ணாம்பு கல்லால கட்டி கிடக்கு.
இந்த வைப்பின் வைப் வந்து உங்களால் என்ன பணம் பழம் பொறுக்க போன இடத்துல தான் அதாவது இந்த தெய்வம் கூட வந்தேன்ட்டு இப்போ எங்களுடைய அப்பா பாக்கள் அவியல் சொன்னது கூட வந்து அப்போ வந்தா போல இப்போ இந்த அவியல் தமிழன் தம்பி எல்லாம் சேர்ந்து திடீர் சின்ன கொட்டு ஆரம்ப அளவு ஒரு சின்ன கொட்டில் தானே இருந்தேன். எங்களுக்கு தெரியும் நான் எழுபத்தி நாலாம் ஆண்டு வந்தான். அப்போ இது கோயில் எல்லாம் கட்டி இது கட்டியாச்சு, இது மாத்திரம் பிறகு போட்டேன். இது இந்த ரெண்டு கட்டிடம் முதலே கட்டியிருந்தேன். அப்போ அதுல இருந்தால் அது ஆரம்பமாகி.
இந்த ஆலயம் பலாலி வடகிழக்கு ஒட்டப்பிளவு ஸ்ரீ ஞானவைரவர் ஆலயம். இது ஆயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு இதன் செயல்பாடு திருவிழாவை தவிர்த்து இந்து சமய முறைப்படி சமல சரஸ்வதி பூஜை, திருவெம்பாவை, சித்திரை பொங்கல், தைப்பொங்கல் மற்ற விசேட தினங்கள் எல்லாமே இந்த ஆலயத்தில் நடைபெற்று வந்தது.
இப்படி நின்று சொல்லுங்க.
ஆனால் இந்த தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினைஞ்சாம் தேதி நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாக இந்த கிராமத்தில் உள்ள மக்கள் அனைவரும் இடம்பெயர்ந்த காரணத்தினால் இந்த ஆலயம் பராமரிப்பின்றி இராணுவத்தின் உயர் பாதுகாப்பு வேலை ஏரியாவில் இருந்தது. ஆனால் தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவால் கையளிக்கப்பட்டு நாங்கள் வந்து பார்த்தபோது ஆலயம் இந்த நிலையில் இருக்குது.
இல்லைங்களா? நின்று கதை.
என்ன கட்டடங்களை தவிர கோப்பியம் அனைத்துமே சீரழிக்கப்பட்டு கிணறு உடைக்கப்பட்டு விட்டது. எல்லாமே சீரழிக்கப்பட்டு இந்த நிலையில் இப்போது காட்சி தருகின்றது. இது இப்போ நாங்கள் புனரமைப்பு செய்வதற்காக நிலங்களை துப்புரவு செய்து புனரமைப்புக்கான வேலை திட்டங்களை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம். புனரமைப்பு செய்யப்பட்ட பின்பு பழையபடி இது இந்த எங்களுடைய சமய ஆம காம முறைப்படி சகல விசேட தினங்களும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம்.
ரெண்டாயிரம் ஆண்டிலிருந்தே நாங்கள் எங்கட பகுதிக்கு மீளக்கூடிய வர வேணும் என்று அரசியல் ரீதியாகவோ சமூக மட்ட அமைப்புகள் ரீதியாகவோ ஒரு பலமான நெருக்கு வாரத்தை அரசாங்கத்துக்கு கொடுத்து கொண்டிருந்தாங்க. அந்த நெருக்கு வாரத்தின் பலாபலனாகத்தான் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு ஒரு ஆட்சியின் மாற்றம் நாட்டில் ஏற்பட்டு ஒரு நல்ல ஆட்சி அரசு அமைக்கப்பட்ட போது ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி பலாலியில் ஒரு சிறிய பகுதி ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா ஜனாதிபதியாக இருந்தபோது, பிரதமர் ரணில் விக்ரமசிங்கா பிரதமராக இருந்தபோது எங்களுக்கு ஒரு சிறிய நிலப்பரப்பு விடுவிக்கப்பட்டு தந்தது. தற்பொழுது மீண்டும் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கா விடுவிக்கப்பட்ட இந்த வந்த பிறகுதான் பலாலியில சிறிய பகுதி விடப்பட்ட கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுபட்டும் இருக்கின்றது. ஆனால் அவற்றை ஆட்சியில தான் சில நில விடுவிப்பு எங்களுக்கு நடந்திருக்கான்னு சொல்லலாம். குறிப்பா.
கரையான் புத்தெல்லாம் அப்படி வளர்ந்து போயிருக்கு பாருங்க. கரையான் புத்தூர் ஆக்கள் எல்லாம் வந்து நிற்கிறாங்க கோயிலை பார்க்கறதுக்கு. ஆஹ் நீங்க இந்த காணொலி பார்த்துருப்பீங்க. இந்த காணொலி வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு வருடம் பழமையான கோயில். முப்பத்தி நாலு வருடம் கழிக்க மக்கள் வந்து இந்த கோயிலை பார்த்துருக்கணும் ஃபர்ஸ்ட் டைமா. இன்னும் இது ஃபுல்லா விடையில கோயில் மக்கள் பாவனைக்கு இப்போ வந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளேருந்து தான் பார்க்கலாம் வந்து பதிவு செய்தான் வரணும். நாங்களும் பதிஞ்சு தான் வந்திருக்கிறோம். ஆஹ் இந்த இது மாதிரி காணொலிகள் உங்களுக்கு பார்க்க விருப்பமா இருந்தால் எங்களோட சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தவங்களை சந்திக்கும் முறை உங்கள்ட்ட இந்த விடைபெறேன் நான் ரஞ்சித். நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆ இந்த கோயிலை பார்க்கவே உண்மையிலேயே எங்களுக்கே ஒரு இதா கவலையா கிடக்கு.
கவலையா கிடக்கும்.
அதை விட எவ்வளோ கிரகத்தை காணவே இல்லை இந்த கோயிலில். அதனால அதை யார் கொண்டு போயிருப்பாங்கன்னா பிஓ ராணுவம் தான் அதை கொண்டு போயிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இந்த காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விடுங்க. அப்ப மெட்ட விட்ட போகிற வீடியோகள் வந்து கொண்டிருக்கும். இதோட இந்த காணொலி முடிக்கிறேன். பாய்.
முடிவெடுக்க.